ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரிக்கு சுண்டல் செய்வோம்ல, அதுக்கு வந்து ஒரு பொடி தான் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு 3 ஸ்பூனு, அதுக்கப்புறம் தனியாக வந்து 2 ஸ்பூனு, வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து 4 மிளகு, 1 ஸ்பூன் வந்து எள். இதை வந்து வறுத்து பொடிச்சு எடுத்துக்கிட்டால் எல்லா வித சுண்டலுக்கும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து நம்ம உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் தான் ஆயில் விட்டுருக்கேன். கீ வேணால் கூட விட்டுக்கலாம். நீங்கள் வந்து தனியாவும் எள் மிளகையும் சேர்த்துருவோம். இது கொஞ்சம் வறுப்பட்டோன்னா நம்ம வந்து மிளகாய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. எள் வந்து வெடிக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம். பெருங்காயம் வந்து நம்ம அந்த பொடியில் கூட வேணால் சேர்த்துக்கலாம், தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இந்த பொடியை சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். நான் வந்து கொஞ்சமாக தான் வந்து சென்னா வந்து ஊற வச்சு எடுத்துருக்கேன். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப வாசமாக இருக்குது. இப்போவே தேங்காய் கொஞ்சம் சேர்த்துட்டு இறக்கிடுவோம். துருவன தேங்காய். நான் வந்து லெமன் ரைஸ் செஞ்சுருக்கேன். இதோட இதையும் சேர்த்து பிரசாதமாக வைக்கலாம். நாம் வந்து அதாவது கலசம் வைக்கும்போது நம்ம 5 நாள் 3 நாள் கூட வச்சுக்கலாம். ஆனால் கொலு வைக்கிறவங்க 9 நாளும் வைக்கணும். நம்மளால் வந்து ஏதோ ரீசனால் நம்ம வந்து கலசம் வைக்க முடியலன்னா 5 நாள் கூட வச்சு.
லெமன் ரைஸு பொடி போட்ட சுண்டல். இந்த பொடியும் சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இது ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா சுண்டலுக்கும் போடலாம். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.